Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது செப்டம்பர் மாதத்துடைய பதினேழாம் தேதி மிகவும் முக்கியமான நாளுங்க. சாரி, பதினேழு இல்லை பதினாலாம் தேதி. அதே போல் அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாவது நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அன்று வரக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய கிழமை கிடையாது. சனிக்கிழமை அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும் பெருமாளுக்கு உகந்த நாளுன்னு. பெருமாளுக்கு உகந்த இந்த சனிக்கிழமை இந்த டைம் ஆவணி மாதத்துடைய திருவோண விரதமானது வருது. இந்த திருவோண விரத நாளன்னைக்கு என்ன மாதிரியான உணவு நாம் எடுத்துக்கணும், என்ன மாதிரியாக நாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். உங்களில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், திருவோண விரதம் என்ன முக்கியமான, இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விரதங்களில் திருவோண விரதமும் ஒன்று. இந்த திருவோண விரதம் மற்ற மாதங்களில் கூட நாம் விட்டுறலாம், ஆனால் ஆவணி மாதத்தில் மட்டும் விடக்கூடாது. ஏன்னா ஆவணி மாதத்துடைய திருவோண விரதம் தான் பெருமாளுக்கு ரொம்ப ஒரு உகந்ததாக குறிப்பிடப்படுது. அதனால தான் இந்த டைம் வரக்கூடிய இந்த திருவோண விரதத்தை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால பெருமாளை இந்த நாளில் எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை அதுவுமா திருவோண விரதமும் சேர்ந்து வருது. அப்போ இது பெருமாளை வணங்குறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். பத்து வருடங்களுக்கு பிறகு கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் இந்த நாளில் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நாள் நமக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஒரு சிறந்த திருவோண விரதம் என்று சொல்லலாம். இந்த திருவோண விரதத்தில் பெருமாளை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முழுசாக இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கு எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து திருமண, குழந்தை பேறு என்ற வரங்களை வந்து பெற்றுக்குங்க. வாங்க எப்படி விரதம் இருக்கணுங்கிறத பார்க்கலாம். திருவோண விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் உங்களுக்கு வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனக்குறைகள் அகன்று சந்தோஷ வாழ்வு மலரும். நீங்கள் வருடத்தில் வரக்கூடிய ஆவணி மாத திருவோண விரதத்தில் ஒரு நாள் விரதம் இருந்தாவே போதும். இந்த ஒரு நாள் விரதம் இருந்தாவே பெண்கள் விரும்பியதை நீங்கள் அடைய முடியும். திருமணம் தாமதமாகி வந்த உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரன் உடனுக்குடனே அமையும். நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குறைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனே உண்டாகும். இந்த ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்தால் உங்களுக்கு இவ்வளவு பலன்கள் வந்து கிடைக்கும். தமிழ் மாதமான ஆவணியில் கேரளாவில் இது சிங்க மாதம் என்று அழைக்கப்படும். சிங்க மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் வளர்பிறையில தான் ஓணம் பண்டிகையானது கொண்டாடப்படும். இது கேரளாவில் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நட்சத்திரம் திருவோணமாகும். மகாவிஷ்ணு மூன்றடி மண் கேட்பதற்காக வாமன அவதாரம் எடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் தான் என்று புராணங்களில் தெரிவிக்கப்படுது. அதனால தான் ஆவணியில் வரக்கூடிய திருவோணம் வந்து கேரளாவில் ரொம்ப விசேஷமாகவும் ரொம்ப முக்கியமான ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதை தான் நம்மளும் வந்து வருடத்தில் ஒரு நாளாவது விரதம் இருக்கணுங்கிறதுனால இந்த ஆவணியில் வரக்கூடிய திருவோண விரதத்தை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். திருவோணத்துடைய மகிமையை வந்து நிறைய பேர் தெரியாததுனால தான் நாம் மிஸ் பண்ணிடுறோம். முதல்ல திருவோணத்துடைய மகிமை தெரியாதவங்க அத்தனை பேருமே இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க திருவோணத்துடைய மகிமையை வந்து இப்போ ஷேர் பண்ணுற மகிமையை வந்து தெரிஞ்சுக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திருவாதிரை, திருவோணம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்களுமே சிறப்பு வாய்ந்தவையாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை சிவனுக்குரியது, திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியது. வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவோண நட்சத்திரத்தில் தான் அவதரித்தார். மார்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமாதேவியை ஒப்பிலியப்பர் பொன் கேட்டு வந்தது பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில் தான். ஒப்பிலியப்பன் திருமணம் செய்து கொண்டது ஐப்பசி மாத திருவோண நட்சத்திர நாளில் தான். திருவோண விரதம் இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டிருக்கிறதுனால இந்த விரதம் பெருமாளுக்கு உகந்ததாகவே குறிப்பிடப்படுது. திருவோணத்தன்று பெருமாள் பக்தர்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் திருவோணத்துக்கு முதல் நாள் இரவு உணவை தவிர்க்க வேண்டும். இப்போ இந்த டைம் சனிக்கிழமை வருதா, அப்போ வெள்ளிக்கிழமையே இரவு உணவை வந்து தவிர்க்க வேண்டும். திருவோண நட்சத்திரமான அன்றைய சனிக்கிழமை திருவோண விரதம் முழுசாவே வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் சந்திர தோஷம் விலகுவதோடு சந்தோஷமான வாழ்வு நமக்கு அமையும். திருவோண விரதம் இருப்பவங்க மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை சந்திர தரிசனம் காண வேண்டும். எப்படி சந்திர தரிசனம் காண வேண்டும்னா மாலையில் ஆறரைக்கு வானத்தில் சந்திரன் தெரிவார்ல, அதை வந்து பார்க்க வேண்டும். அதே போல் இந்த திருவோண விரதத்தில் குழந்தை பேறு கிடைக்கிறதுக்காக நாம் ஒரு சில பரிகாரங்கள் செய்யணும். அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. திருவோண விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் உங்கள் வாழ்வில் கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். உங்கள் மனக்குறைகள் அகன்று சந்தோஷ வாழ்வு மலரும். பெண்கள் நீங்கள் விரும்பியதை அடைய முடியும். திருமணம் தாமதமாகி வந்தவர்களுக்கு விரைவில் வரன் வந்து அமையும். நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குறை நீங்கி குழந்தை பெரு உண்டாகும். நீங்காத செல்வம் நிலைத்து நிற்கும். இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு கிடைக்கும். எல்லா மாதங்கள்லையும் வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வேண்டி விரதம் இல்லாமல் இருக்கிறவங்க ஆவணியில் வரக்கூடிய திருவோண விரதத்தில் மட்டும் விரதம் இருந்தீங்கன்னாவே மிக முக்கியமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த விரதம் இருப்பவங்க கேரள மாநிலம் திருக்கரை விஷ்ணு கோவிலில், ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கமன்னர் கோவிலில், திருக்கோவிலூரில் உலகளந்த பெருமாள் கோவில் ஆகிய தலங்கள் உள்ள பெருமாளை தரிசனம் செய்ய முடிஞ்சால் தாராளமாக இந்த நாளில் தரிசனம் செய்யுங்க. இல்லைனா இந்த தலங்களுக்கு செல்ல முடியாதவங்க நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஏதேனும் ஒரு தலத்துக்கு சென்று அங்கு பெருமாளை வந்து வழிபாடு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக மொத்தம் இந்த திருவோண விரத நாளில் நாம் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த திருவோண விரதத்துடைய மகிமையை பார்த்துட்டோம். இப்போ குழந்தை பேருக்காக நாம் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் என்னங்கிறத நோட் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. பரிகாரம் ரொம்ப சிம்பிள் தாங்க. மாலையில் சந்திரனை தரிசனம் பண்ணதுக்கு பின்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு வந்து போங்க, நோட்டு புத்தக கடைக்கு. அந்த நோட்டு புத்தக கடைக்கு போய் ஒரு நல்ல நோட்டு வந்து பெருசாக வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒரு கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேனா ரெண்டு வாங்கிக்கோங்க. ஒரு நோட்டு ரெண்டு பேனா இந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு நேராக பெருமாள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. பெருமாளுடைய கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வணங்கிட்டு அங்கேருந்து வெளியே வந்து உங்கள் கண்ணில் எந்த குழந்தை ஃபஸ்ட்டு படுதோ அந்த குழந்தைக்கு நீங்கள் வாங்கின நோட்டையும் பேனாவையும் கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, இந்த சிம்பிள் பரிகாரம் தாங்க. இந்த சிம்பிள் பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே உங்கள் வாழ்வில் மலர்ச்சி ஏற்படும். உங்கள் வாழ்வில் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இருக்கிறதுலே யாரை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது ரொம்ப சிறப்புனா குழந்தைகளை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது சிறப்பு. குழந்தைகளை சந்தோஷப்படுத்தும் போது குழந்தைகள் அளவு கடந்த அளவுக்கு நமக்கு அன்பை வந்து கொடுப்பாங்க. அவங்க அன்பு நமக்கு கிடைக்கும் போது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நீங்கும். அதனால தான் இந்த நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க என்பதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். இதை நீங்கள் செய்துட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தையே குடித்து விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். விரதம் முடிக்கும்போது வீட்டில் பெருமாளுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி முடிக்கிறது ரொம்ப சிறப்பு. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து வீட்டில் நெய்வேத்தியம் படைத்து பெருமாளை வந்து வணங்கி நீங்கள் அதை சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி விரதம் இருக்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லது. உங்களில் நிறைய பேருக்கு இது வந்து தெரியாததுனால தான் இந்த மாதிரியான நாளை மிஸ் பண்ணிடுறீங்க. இனி அந்த மாதிரி மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நாள்லாம் பெரியவங்க சொல்கிறாங்கன்னா அது அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்லதாக தான் இருக்கும். அதனால் புரிஞ்சு இந்த திருவோண விரதத்தில் இந்த மாதிரியான வழிபாடு வந்து செய்திருங்க.
வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் வரக்கூடிய சனிக்கிழமை அதுவுமா இந்த திருவோண விரதத்துடைய மகிமையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணது. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக சனிக்கிழமை வரக்கூடிய இந்த திருவோண விரதத்துடைய மகிமையை தெரிஞ்சு இந்த திருவோண விரத நாளில் பெருமாள் வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.